Divya இப்படி ஒண்ணு பண்றாங்கல்ல, இது வந்து பார்வை எதிர்க்கும் போது நல்லா இருக்கு அப்படின்றத ஒரு கூட்டம் ரசிச்சாலும், திவ்யா பொதுப்படையா மத்தவங்க எல்லாரையும் வெறுக்க வைக்கிறதுக்கான முயற்சியில தான் முழுசா ஈடுபட்டு இருக்காங்க.
ம்.
பெருசா இவங்க வெளியில இருந்து ஆகச்சிறந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெரிஞ்சதை வந்து உங்களுக்கு கேம்னா என்ன நான் கத்து கொடுக்குறேன் அப்படின்னு ஆடுற நினைக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட இருந்து, ஆனா கம்ப்ளீட்டா உள்ள இருக்கிறவங்களோட மட்டமான ஸ்ட்ராட்டஜில ஏதோ பெருசா பண்றோம்னு சொல்லி பெருசா அடி வாங்குறாங்களோன்னு தோணுது.
இல்ல சார், அதுதான் நானும் கேட்க வந்தேன். இப்ப இந்த வீட்ல இதுக்கு முன்னாடி வைல்ட் கார்டுக்கு முன்னாடி வந்து 2 vs ரெஸ்ட்னு இருந்தது. அதாவது திவாகர் பார்வதி விசஸ் ரெஸ்ட். கமருதீன் வந்து அக்கேஷனலா வந்துட்டு போயிடுறாரு. பட் நிறைய பேருக்கு வந்து பார்வதியோட தான் சண்டை வந்து. இப்போ இந்த வீட்ல வந்து இன்னொரு ஒரு 1 vs 11 form ஆயிருக்கு. அது வந்து இவங்க, அதாவது 1 vs எத்தனையோ திவ்யா. இப்ப நிறைய பேருக்கு திவ்யா ஆக மாட்டேங்குது. ஏன்னா திவ்யா வந்து ப்ரோவோக் பண்ணா கோவப்பட்டுறாங்க, ரூடா பிஹேவ் பண்ணிடுறாங்க, இந்த டேபிள் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. பார்வதி மாதிரி அவங்களுக்கும் வீட்டுல இருக்க எல்லா கண்டஸ்டன்ஸும் எதிரிகளாயிட்டு வராங்களோ.
பாரு வந்து ஒரு அட்டென்டிவ் சீக்கர்.
ம்.
அதனால பாரு வந்து எப்பேற்பட்ட கான்வர்சேஷனையும் வேணும்னே இன்டல்ஜ் ஆகி அந்த கான்வர்சேஷனை தன்வசப்படுத்தி அந்த கான்வர்சேஷனால ஒரு பெரிய வியர்ட் ரியாக்ஷன்ஸ் ஏதோ ஒரு விதமான ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணி கண்டென்ட்டை பூரா தன்வசப்படுத்துறது ஒண்ணு இருக்கு. திவ்யா வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா தன்னோட இன்டெலிஜென்ஸை மறைக்கப்படுற பிளேயர்ஸை வெளிக்கொண்டு வந்த ஒரு வைல்ட் கார்டா இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.
இப்ப எப்படி ஆயி போச்சுன்னா, வெளியில இருந்து கேம் எல்லாம் பார்த்துட்டு வந்து இவங்க வீக்னஸை இவங்க வீக்னஸ வச்சு கம்ப்ரஸ் பண்றது, இவங்க வீக்னஸ கன்றாவியா இருக்குன்னு சொல்லி கம்ப்ரஸ் பண்றது.
ம். ம்.
அடிக்கடி ஒரு வார்த்தையை விடுறாங்க, உன்னால பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லாட்டி எழுந்துச்சு வெளில போ, உன்னால இருந்தா எது, இல்லாட்டி மைக்க தூக்கி போட்டு போ, உன்னால இருந்தா இருந்தா இல்லாட்டி பிக் பாஸ் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, இப்படின்னு எல்லாமே ஒரு ஓனர்ஷிப் லெவல்ல ஏதோ ஒண்ணு பண்றேன்னு கன்றாவியா ஒண்ணு பண்றாங்க.
ஆ. ஷட்டப்பு. ம்.
ஆனா நிஜமா சொல்றேன், எதுவுமே நல்லா இல்ல. இப்ப இந்த கேமை சாண்ட்ராவோ பிரஜினோ பெருசா ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு அச்ச அடியில சைலண்டா வந்து ஒரு மாதிரி ஐயோ ரொம்ப அடிச்சிட்டோம், இனிமேல் இவங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டே டிராவல் ஆனாதான் நல்லா இருக்கும். ஆனா நான் பாரு மாதிரியே நான் ஒரு இண்டிவிஜுவலா தெரியணும்னு நினைச்சு பாருவை இமிட்டேட் பண்ண போய் தான் தப்பு தப்பா போகுதுன்னு சொல்றேன். ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும். வெளியில இருந்து பார்வை பார்த்துட்டு வந்தா பார்வை எப்படி அட்டாக் பண்ணணுன்ற ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும். எடுத்தோடனே பாரு மாதிரியா 1 against 10 ஆவாங்க. ஆனா இது வந்து ஒருத்தங்க பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னா இவங்களோட இன்டெலிஜென்ஸ் என்ன இந்த கேம்ல, இவங்களோட இவங்க கிட்ட இருந்து என்ன டேக் அவே, வைல்ட் கார்டு வந்து என்ன மாத்துச்சு, வைல்ட் கார்டால என்ன ஒரு மாற்றம் கேமுக்கு வந்துச்சு.
ம்.